Hi friends, welcome back to Wonder Pauline Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இப்போ வந்து Christmas சீசன்லையா நிறைய Gifts வருது. என்னுடைய தங்கச்சி வந்து லண்டன்லேருந்து வந்தாங்க, சில கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்து போனாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சில Gifts வந்து கொடுத்துருக்காரு. என்னங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அப்புறம் இன்னைக்கு நம்ம Christmas க்கு என்ன பலகாரம் பண்ண போறோன்றதையும் பார்க்கலாம் வாங்க. சூப்பரான கப்ஸ் செமத்தியா இருக்கு பாருங்க. இது கலர்லாம் இங்க பாருங்க, கோல்டன் பிளேட்டடா போட்டிருக்கு. கோல்டன் பிளேட்டட் ஃப்ளவர்ஸ் டிசைன் போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 225 ml வந்து பிடிக்கும். நல்லா வெயிட்டாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக காசெல்லாம் வருது. பாலின் ஒளிச்சு வச்சிருக்கா போல. இங்க பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டெசர்ட் செட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பவுல் வந்திருக்கு. 7 பீசஸ் இதில் மொத்தம். இதில் ஒரு பெரிய பவுல் வந்திருக்கு. அப்புறம் குட்டி குட்டியாக வந்து 6 பவுல்ஸ் வந்திருக்கு. இந்த பெரிய பவுல் வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு நம்ம டெசர்ட் ஊற்றிக்கலாம். இல்லை டெசர்ட் ஏதாவது 1.5 கிலோ கூட வச்சுக்கலாம், அவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து ஒரு 200 ml வந்து ஏதாவது ஊற்றி பாயாசம் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருக்குது. நல்லா அழகாக இருக்குது, நல்ல காம்பினேஷன். ஏற்கனவே எனக்கு வந்து செலோவில் வந்து ஏற்கனவே ஒன்று கொடுத்துருந்தாரு. அதில் பிளேட்ஸும் பவுல்ஸு மீடியம் பவுல்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் பவுல்ஸு ஒரு நல்ல பிக் பவுல், நல்ல ஒரு செட்டு எனக்கு கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது, உடையாத மாதிரி இருக்குது. சிலது பார்த்தோன்னா தெரியுது வந்து பிரேக்கபிள்னு, பட் இது அது மாதிரி தெரியல, நல்லா சூப்பராக இருக்குது. கப்ஸும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. டெய்லி ஒரு ஒரு கப்பில் வந்து நம்ம காஃபி குடிச்சிக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று குடிச்சிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ராயலாக.
Christmas க்கு நம்ம என்னென்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு, ரவா லட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் தான் பண்ண போகிறோம். ரொம்ப நிறைய பண்ண போகிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும், பசங்களுக்கு கொடுக்கணும், அதனால ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் செய்ய போகிறோம். வாங்க என்னென்ன நான் போட்டு செய்கிறேன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுடைய கவனத்திற்கு வரும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பட்டர் முறுக்கு தான் செய்ய போறேன். பட்டர் முறுக்குக்கு வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலையும் கொஞ்சமா வந்து உளுந்தும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம்.
5 டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு வறுத்துக்கலாம்.
5 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். அது கூடவே நான் வந்து ஒரு 3/4 கப்பு பொட்டுக்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். கடைசியாக போட்டால் போதும் இது, ஏன்னா ஏற்கனவே வறுப்பட்டிருக்கும், ரொம்ப கருகிடும். அதனால நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு மிக்சியிலே பொடி பண்ணிட்டு நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். இது ஒரு 10 நிமிஷம் ஆறுன பிறகு பொடிச்சுதுன்னா மிக்சியில ஒட்டாம வரும், இல்லை அடியில ஒட்டிடும். பொடிச்சிட்டேன். இப்போ வந்து பட்டரை அடுத்து உருக்கணும். இதை வந்து இந்த பவுலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பட்டரை உருக்கிக்கலாம். இதுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த முறை நான் அரிசி மாவு அரைக்கலை, வெளியில தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு இங்கே வெயில் கிடையாது, வேலையும் ஜாஸ்தியாக இருக்கிறதால அதுக்கு டைம் இல்லை. அதனால நான் வெளியில வாங்கிட்டேன். இதை நல்லா ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிப்போம். இது கூட வந்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட கொஞ்சம் ஓமத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பட்டரை வந்து உருக்கிட்டு வந்துடலாம். பட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராம் வந்து இதில் சேர்க்க போகிறேன் நான். ரொம்ப மெல்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கரைஞ்சோனையே ஊற்றிக்கலாம். இல்லாட்டி நெய் வாசனை வரும், பட்டர் வாசனை போயிடும். இதில் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணியை தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணுறது நல்லது. இல்லாட்டினா வந்து ரொம்ப தண்ணியாயிடும், முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. அழகாக வந்து மாவு பிசைஞ்சு கொண்டு வந்தாச்சு. இதில் வந்து அப்படியே வந்து ஒரு அச்சு உள்ள ஒரு கண்ணுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் பட்டர் முறுக்குக்கு அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள அச்சு எடுத்துக்கிறேன் நான். எடுத்துட்டு அதில் தான் வந்து நான் இப்போ போட போகிறேன். அதே போல் ஒரு சூப்பர் டிப்ஸு, பட்டர் முறுக்கு செய்யும்போது ரொம்ப நெருக்கி நெருக்கி வந்து அந்த கோலம் போடக்கூடாது. இந்த ரவுண்டு நம்ம முறுக்கு சுற்றுறது செய்யக்கூடாது. கொஞ்சம் தூர தூரம் வந்து சுற்றணும். அப்போதான் இது சீக்கிரம் வேகும். இது மொத்தமாக இருக்குல்ல, அதனால உள்ள சீக்கிரம் வேகாது, ரொம்ப நேரம் ஆகும், விட்டா கருகிடும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் தூர தூரம் சுத்திக்கிட்டோம்னா நிறைய முறுக்கு செஞ்சாலும் பரவாயில்ல, பட் கருகாம நல்லா நீட்டா வரும். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பாலினுக்கெல்லாம் வந்து லைட்டா இருந்தாதான் பிடிக்கும், பிரியனுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌனா இருந்தாதான் பிடிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். ரவா லட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நெய்யை சூடாக்கிட்டு இதுல நல்லா 4 கைப்பிடி ட்ரை ஃப்ரூட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்மளுடைய ஆப்ஷன் தான். முந்திரி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெள்ளை கலர் கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உப்பி வரணும், அதே சமயம் கருகக்கூடாது. நல்ல நெய் வந்து அதுக்குள்ள போகணும், அப்பதான் வந்து சாப்பிடும்பொழுது நல்லா இருக்கும். ஸோ நல்லா வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு இதுலயே தான் ரவையை கொட்டி நான் வறுக்க போறேன். இது வந்து என்னுடைய ஸ்டைல்ல ரவா லட்டு. நீங்க வந்து என்ன மாதிரி செய்வீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க என்னென்ன பொருள் எல்லாம் போடுவீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுல பாத்தீங்கன்னா நான் அரை கிலோ ரவா எடுத்திருக்கேன். அரை கிலோ ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
நல்லா ஊறணும். அந்த நெய்யில வந்து இது ஊறி வாசம் வரணும். அதே சமயம் கருகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இங்க நம்ம எடுத்து வச்ச இந்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம், நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கு ஒரு பாகு ரெடி பண்ணணும். அடுத்து இது நல்லா ஈவனா கலந்து கொடுத்துக்கலாம். சூடாயிடுச்சு ரொம்ப, ஆற வச்சுதான் பிடிக்கணும். சர்க்கரை பாகு தான் இதுக்கு வந்து சேர்க்க போறோம். இதுல பால் சேர்க்க போறது இல்லை. ஏன்னா பால் சேர்த்தா அன்னைக்கே சாப்பிட்டுட்டா நல்லா இருக்கும். ஆனா அரை கிலோ ரவையும் அன்னைக்கே சாப்பிட முடியாதுல்ல, மற்றவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்றப்போ அன்னைக்கு செஞ்சு கொடுத்தாதான் நல்லா இருக்கும். இது நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி செய்யறதால, இது வச்சு சாப்பிடணுன்றதால நான் வந்து சர்க்கரையே வந்து பாகு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியா கரைச்சிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி, இப்போ அரை கிலோக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னா ஒரு 100 ml தண்ணி ஊற்றினா போதும். 100 to 150 ml தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நெய்யில் வறுத்துடுறோம்ல, அந்த டேஸ்டே வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை பாகில் கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா தூக்கலாக இருக்கும். இதை வந்து நல்லா சுட சுட நம்ம ரவா மேலே ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டா நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ நான் அரை கிலோ ரவைக்கு வந்து 300 கிராம் பொடிச்ச சர்க்கரையை போட்டிருக்கேன், சீக்கிரம் கரையணும்னு சொல்லிட்டு இது கூட ஊற்றிக்கிறேன். அதே கரண்டியை யூஸ் பண்ணதால ரவா கொஞ்சம் மிதக்குது, வேற ஒன்றும் இல்லை. இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும், கொஞ்சம் ஊறவும் செய்யணும். அதனால வந்து உடனே வந்து நம்ம பிடிக்க முடியாது. ஆனால் வெது வெதுப்பான நேரத்திலேயே வந்து நம்ம பிடிச்சிட்டோம்னா நல்லா உருண்டையாக பிடிக்க முடியும். இல்லாட்டி வந்து அதுவே நல்லா இறுகி கேக்கு மாதிரி ஆயிடும், திரும்ப வந்து பிடிக்க முடியாது நம்ம ஷேப்புக்கு. ஸோ சூப்பராக வந்து பிடிச்சிடலாம்.
சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக வந்திருக்கு. முறுக்கும் செஞ்சாச்சு. இந்த ரெண்டு தான் இன்றைக்கி செய்ய முடிச்சு. கேக் வந்து நாளைக்கு செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த மாதிரி பதத்தில் செஞ்சால் நல்லா உருண்டை பிடிக்க வாட்டமாக இருக்குது. முறுக்கும் நல்லா வந்திருக்கு. வந்து வந்திருக்கு, நல்லா கிரன்ச்சியாக இருக்கு, சூப்பராக. இங்கே பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான விலாக்ல பார்க்கலாம். Bye bye, take care.